அவன் போக்கிலே அவனை விட்டு சொல்றீங்களா? அதெல்லாம் முடியாது அத்தை.
வாசுகி, உன் ஆத்திரமும் வேதனையும் எனக்கு புரியாம இல்லை, நல்லா புரியுது. வினோதை நம்ம கைப்பிடிக்குள்ள வச்சுக்கிறது எப்படின்னு மட்டும் யோசி.
நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன் அத்தை. வினோத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
வாசுகி, நீ பேசுறது ரொம்ப குழப்பமா இருக்கு, ஒண்ணுமே புரியல. தெளிவா புரியுற மாதிரி பேசுமா.
சொல்றேன் அத்தை. வினோத்துக்கு ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் நம்ம வழிக்கு தானா வந்துருவான்.
எல்லாம் சரி வாசுகி, ஆனா நீ விஷயம் புரியாம பேசிட்டு இருக்க. வினோத் எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துக்குவான்? அவன் ஒத்துக்காம கல்யாணம் எப்படி பண்ணி வைக்க முடியும்? அவன் என்னடானா அந்த கேடு கெட்ட பின்னாடி சுத்திட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துக்குவான்?
அத்தை, நான் சொல்றதையே நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அவனுக்கு தெரிஞ்சாதானே அவன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டான். அவனுக்கு தெரியாமலேயே கமுக்கமா நம்ம எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில அவனுக்கு தான் கல்யாணம்னு அவன்கிட்ட சொல்லாமலேயே கூட்டிக்கிட்டு போய் கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
என்ன வாசுகி, என்னமோ சினிமால வர மாதிரி கதையெல்லாம் சொல்ற. அப்படிலாம் நடக்குமா? எனக்கு நம்பிக்கை இல்லை.
என்னத்தை இப்படி சொல்றீங்க?
பின்ன மாப்பிள்ளைக்கு தெரியாம எப்படி மறைக்க முடியும்? பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளைய பார்க்கணும்னு கேட்டா என்ன சொல்லுவ?
அதெல்லாம் ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல அத்தை. வேலை விஷயமா மும்பையில இருக்கான்னு ஏதாவது பொய் சொல்லி சமாளிச்சிடலாம்.
என்னமோ வாசுகி, நீ சொல்ற மாதிரி நடந்தா சந்தோஷம்தான். அப்போ பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணிடலாமா?
ம், பண்ணிட்டேன். அதுக்குதான் இன்னைக்கு ஒரு புரோக்கரை வர சொல்லியிருக்கேன்.
ஓ, அப்போ ரொம்ப தீவிரமா தான் இருக்க.
அம்மா, உள்ள வரட்டுமா?
ஆ ஆ வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம் அத்தை, இவர் தான் நான் சொன்ன கல்யாண புரோக்கர்.
வணக்கங்கம்மா.
வணக்கம், உட்காருங்க.
உட்காருங்க.
ஆ ஆ சரி, சொல்லுங்கம்மா. உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் விருப்பப்படுற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சிடலாம்.
நல்ல குடும்பமா இருந்தா போதும், ரொம்ப வசதியா இருக்கணும்லாம் அவசியம் இல்ல.
சொல்லிட்டீங்கல்ல, அப்போ நான் போய் உடனே பொண்ணு ஃபோட்டோவை கொண்டு வரேம்மா. அப்போ நான் கிளம்புறேம்மா.
ஆ ஆ இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
பரவாயில்லம்மா, நல்ல வரனா அமையட்டும். அப்புறம் நான் விருந்தே சாப்பிட்றேன்.
ம், போயிட்டு வாங்க.
வரட்டுமா? வரேம்மா.
ஆ வாங்க.
நமஸ்காரம் மேடம்.
ഇവരാണോ നിങ്ങൾ சொன்ன സർവർ?
அதே மேடம்.
ഗുഡ്. അപ്പോ ഈ ഏരിയയെ പറ്റിയുള്ള മുഴുവൻ വിവരവും നിനക്ക് തെരിയും. ശരി, നിന്റെ മന്ത്ലി സാലറി എത്രയാ?
Six thousand madam.
ഹോട്ടലിലേക്ക് വர കസ്റ്റമേഴ്സ് എല്ലാം ടിപ്സ് തരാറുണ്ടോ, വാങ്ങാറുണ്ടോ?
கொடுத்தா வாங்குவேன் மேடம்.
ശരി, അതിരിക്കട്ടും. ടിപ്സ് തരുന്ന കസ്റ്റമേഴ്സ് എന്തെങ്കിലും ഹെൽപ്പ് ചോദിച്ചാ അത് സേവ് ചെയ്യാ?
கஸ்டமருக்கு சந்தோஷம் கொடுக்கறது தானே மேடம் എൻ്റെ வேலை.
Good policy. ആ ഫോട്ടോ കൊടുങ്ക. ഈ ഫോട്ടോയിൽ ഇരിக்கிறവങ്ങളെ കണ്ടിട്ടുണ്ടോ? എന്താ ഫോട്ടോവ് அப்படியே നോക്കിക്കൊണ്ടിരിക്കെ? ഇയാളെ தெரியுமா தெரியாதா? பார்த்திருக்கியா இல்லையா?
தெரியாது மேடம்.
എന്താ ഫോട്ടോவை இன்னொரு முறை നന്നായി നോക്കി പറ, பார்த்திருக்கியா இல்லையா?
இல்லை மேடம், நான் இவரை இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல.
நல்லா ஆலோசிச்சு പറ.
இல்லை மேடம், நான் இதுவரை பார்த்துட்டு இல்லை.
பார்த்ததே இல்ல?
இல்லை. ஆ ப்ளீஸ் அடிக்காதீங்க மேடம், ഞാൻ പറയാം.
சொல்லு, இப்ப எப்பழா കണ്ടേന്ന് പറ.
ഈ ഫോട്ടോയിൽ இருக்கிற ஆளும் அவங்க ஒய்ஃபும் எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டார்.
ம்
அப்போது ஹோட்டலொட்டி இருக்கிற ஏரி காட்டியிருந்தேன். அந்த ஏரியோட ஆளை எவ்வளோ, நைட்டில் கூட்டம் எத்தனை மணி வரைக்கும்னு கேட்டாச்சு.
ம்
ரெஸ்டாரண்ட் எப்போ க்ளோசிங் டைம்னு அவர் விசாரித்தார்.
ம்
எனக்கு தெரிஞ்ச விவரம் சொன்னேன் மேடம்.
ശരി.
மற்றபடி அவரை பற்றி எனக்கு ஒன்றும் அறியல மேடம்.
ம் எத்தனை முறை നിന്റെ റെസ്റ്റോറൻറ്റുக்கு വന്നാ?
ஒரு முறை தான் அவர் வந்தார் மேடம். அதுக்கப்புறம் நான் அவரை கண்டுட்டில்ல.
ആരാണെന്നറിയാത്ത ഒരുത്തൻ ഇവളോ വിசாரிச்சிருக்கிறான். அவன் மேல உனக்கு சந்தேகம் வரலையா?
இல்லை மேடம், அவர் தமிழ்நாட்டிலிருந்து வந்த டூரிஸ்ட் அல்லே, அதனால் எனக்கு சந்தேகம் வரல மேடம்.
ശരി, തമിഴ്നാട്ടിൽ നിന്ന് വന്ന ടൂറിസ്റ്റ് ആണെങ്കിൽ സന്ദേഹപ്പെടക്കൂടാതെന്ന് യാരാவது ഉനക്ക് சொல்லியிருக்காங்களா? ம் இப்போதைக்கு நீ சொல்றத ഞാൻ വിശ്വസിക്കുന്നു. ஆனா என்கொயரி விஷயமா நான் எப்ப ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாலும் நீ வந்துட்டு போகணும்.
ம்
எஸ்கேப் ஆകാൻ നോക്കിയാ.
இல்லை மேடம், നിങ്ങൾ எப்போ വിളിച്ചാലും ഞാൻ വരുവേ.
ம் ശരി, നീ പോലാം, പോ.
Thank you madam.
ഇവൻ പറയുന്നത് കേട്ടിട്ട് ഗൗതമാണ് ശാന്തിയെ. அப்படி பார்த்தா கௌதம யார் ஷூட் பண்ணிருப்பாங்க? ம், கண்டுபிடிக்கணும்.
அத்தை, இவ எப்படி இருக்கா பாருங்க.
ஆ, இந்த பொண்ணா?
இந்த பொண்ணோட ஃபேமிலி எப்படி?
ஆ, ரொம்ப நல்ல குடும்பம், காரு பங்களான்னு வசதியாக இருக்கிறவங்க. பொண்ணு பேரு காவியா. எக்கச்சக்கமான சொத்துக்கு ஒரே வாரிசு.
பணக்கார பொண்ணா?
ஆமாம்மா.
எங்க தகுதிக்கு மேலனா வேண்டாம்.
ஆமாம் வாசுகி, நீ சொல்கிறது கரெக்டு தான். பணக்கார பொண்ணுன்னா நம்மளை மதிக்க மாட்டா. வாசுகி, இந்த ஃபோட்டோ பாரு.
ம் ம் நல்லா இருக்கா அத்தை. ஆனா நம்ம வினோத்தை விட உயரமா இருப்பாளோன்னு தோணுது.
ஆமாம்,
அத்தை, இந்த பொண்ணை பாருங்க, நம்ம வினோத்துக்கு நல்லா இருப்பாளா?
பிடிச்சிருக்கு. இந்த பொண்ணையே பார்க்க சொல்லு.
இந்த பொண்ணோட ஃபேமிலி எப்படி?
இந்த பொண்ணோட குடும்பம் நல்ல குடும்பம் தாம்மா. ஆனால் உங்கள் தகுதிக்கு கொஞ்சம் கூட பொருந்தாது. ரொம்ப ஏழ்மையான குடும்பமா.
பரவாயில்ல, எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
பொண்ணுக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கான். அப்பா தவறிட்டாரு, அம்மா மாத்திரம்தான் இருக்காங்க.
ம்
அந்த பொண்ணோட அண்ணன் ஆட்டோ டிரைவராக இருக்காரு. அவரோட தயவில் தான் குடும்பம் ஓடுது.
இந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வரதுக்கு எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம். என்னைக்கு பொண்ணு பார்க்க வரலான்னு கேட்டு சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா. நான் பொண்ணு வீட்டில் போய் விஷயத்த சொல்லிட்டு நல்ல நாளாக பார்த்து சொல்கிறேன். அன்னைக்கு வாங்கம்மா.
ரொம்ப நாள் தள்ளி போட்டுறாதீங்க. சீக்கிரமே எல்லாத்தையும் பார்த்து நல்ல நாளில் பார்க்கறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்க.
உடனே பேசி முடிச்சிடறேம்மா. அதானே என்னோட வேலை.
பொண்ணோட பேர் என்ன?
தேவிமா.
இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க.
ஆ சரிம்மா, சந்தோஷமா.
சம்மந்தம் நல்லபடியா முடியட்டும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி செஞ்சிடறேன்.
அப்போ நான் கிளம்புறேம்மா.
நல்லது.
வரேம்மா.
இந்தாங்க போட்டோஸ் எடுத்துக்கோங்க.
ஆ கொடுங்க.
நல்லதுமா, வரட்டுமா?
வாங்க.
ஆ வாங்க. எப்படியோ வாசுகி, நல்ல பொண்ணா பிடிச்சிட்ட. இந்த சம்மந்தம் நமக்கு அமைஞ்சா சந்தோஷம்தான்.
கண்டிப்பா அத்தை. அத்தை, இந்த விஷயத்த பிரியாக்கும் வினோத்துக்கும் தெரியாம பாத்துக்கணும். நீங்க எதுவும் சொல்லிடாதீங்க.
நான் இதை பத்தி யாருக்கிட்டையும் மூச்சு கூட விட மாட்டேன். போதுமா?
ഹായ് അച്ഛാ, എന്താ രാമായണം പഠിച്ചോണ്ടിരിക്കുകയാണോ?
ആ വാ മോളെ. ആ ആമാ ആമാ. അല്ല മോളെ, ഒന്ന് ചോദിക്കട്ടെ, കേസ് எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? എന്തെങ്കിലും ക്ലൂ കിട്ടിയോ?
ഉം കേസോட എൻഡിൽ இருக்குப்பா. അതിനെ സംബന്ധിച്ച് അച്ഛനോട് സംസാരിക്കണം.
സംസാരിக்க വേണ്ടിയതെല്ലാം അന്നയ്ക്കേ സംസാരിച്ചിട്ടേ, അപ്പുറം പുതുശ എന്നെ സംസാരിக்க വേണ്ടിயிருக்கு.
ഉം നിറയെ இருக்கച്ചാ, അച്ഛനോട് ചോദിക്കാൻ നിറയെ இருக்கு. എന്നാ ഗൗതമും ശാന്തിയും നമ്മുടെ വീട്ടിൽ തങ്ങിയിട്ടിരുന്നപ്പോ தான் കാണാമ പോനാങ്ക. அதனாலதான் അച്ഛനോട് ചോദിച്ച് தெரிஞ்சுக்க വേണ്ടിயிருக்கு.
<laughs> അപ്പോ യൂണിഫോം പോടാമലേ ഡ്യൂട്ടിയിൽ വന്നിരിക്കാന്ന് പറ.
ശരി അച്ഛാ. അച്ഛനും വിശ്വനാഥനും എത്ര വർഷത്തെ പഴക്കം?
ഞാനും വിശ്വനാഥനും ചിന്ന പ്രായത്തിലിരുന്നേ പഴക്കം.
ഇടയ്ക്കിടയ്ക്ക് മീറ്റ് பண்ணுவீங்களா?
എപ്പോയാവത് മീറ്റ് പണിயிருக்கோം, മത്തപടി ഫോണിലാ സംസാരിക്കാറ്.
സോ ഇപ്പോ நீங்க பார்த்து ரொம்ப நாளாச்சு അല്ലേ?
ആ മോളെ,
ശരി അച്ഛാ, വിശ്വനാഥൻ എപ്പിടിപ്പെട്ട ആള്?
എന്നെ വിട ரொம்ப നല്ലവരുമാ. പണക്കാരെന്നുള്ള ഗർവമേ അവങ്കിட்ட இருக்காது.
വേറൊന്നുമില്ല അച്ഛാ, കേസ് എവിടെ ആരംഭിച്ചാലും കടസിയിல വന്ന് നിൽக்கிறது நம்ம வீட்டில தான். அதனாலதான் நடந்த விஷயங்கள பாதியாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
അർച്ചന, നീ திரும்ப வந்து உன்னோட சுபாவத்தை காட்டுறியா? சொந்த அப்பாவை சந்தேகப்படுறது சரி கிடையாது.
ஐயோ அம்மாயி, அதுல தப்பே இல்ல. சட்டത്തിന് മുന്നിൽ ആരായിരുന്നാലും എല്ലാരും ഒന്ന് തന്നെ. അച്ഛാ, ഞാൻ ചോദിക്കുന്നതുകൊണ്ട് തപ്പാ നനയ്ക്കാതിങ്ക. ഗൗതമിനെയും ശാന്തിയെയും അച്ഛൻ എവിടെയൊക്കെ കൂട്ടിക്കൊണ്ടുപോയി?
அவங்க காணாம போனதுக்கு முதல் நாளே கௌதம மட்டும் சித்ராஞ்சலி கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போனேன். அப்புறம் சாந்தியும் கௌதமும் அங்கே போனாங்க. അവിടെ പോയവർ திரும்பி வந்ததே இல்லை.
എന്താ അച്ഛാ ബദിൽ ഇത്? ഏ ഒരുത്തങ്ങ നമ്പി ഉങ്ങളെ അയച്ചിരിക്കുന്നു, ഒട്ടും ഉത്തരവാദിത്വം ഇല്ലാതെ ഇപ്പടി പേசுனா எப்படி?
പഠിപ്പുള്ളവര് എല്ലാം தெரியும்னு വെച്ച് വിട്ടു മോളെ. അതാണ് ഞാൻ ചെയ്ത പെരിയ തപ്പ്.
ശരി, പോയവര് അച്ഛനോട് എന്തെങ്കിലും ചൊല്ലിട്ട് പോനാங்களா?
ഇല്ല മോളെ, എங்கிட்ட ഒന്നും சொல்லல.
അർച്ചനെ, നീ പറയുന്ന ഒന്നും ശരിയല്ല കേട്ടോ. നിന്റെ അന്വേഷണവും കുന്തവും മേലാൽ இந்த விஷயத்தை சொல்லி ഈ വീട്ടിലേക്ക് വരരുത്.
ശാരദേ വിട് ശാരദേ, അവൾ അവളോട് ഡ്യൂട്ടിയല്ലേ ചെയ്യണേ.
എന്താ അമ്മായി, ஏன் இப்படி பேசுறீங்க?
யார் വീട്ടിലെ പുള്ളയ്ക്കോ നടന്നതുകൊണ്ടല്ലേ അമ്മ ഇങ്ങനെ പറയുന്നത്? ഇതേ ഓൻ വീട്ടില് എനിക്കോ അല്ലെങ്കിൽ മോഹനയ്ക്കോ ഇങ്ങനെ ഒരു കാര്യം നടന്നിരുന്നെങ്കിൽ അമ്മായി ചുമ്മാ ഇരുപ്പയാ? എവ്വളോ പ്രச்சனை இருக்குன்னு நான் பாட்டுக்கு தலையை போட்டு உருட்டிட்டு இருக்கேன்.
അർച്ചനെ, ശാരദയ്ക്ക് എന്നുള്ള സ്നേഹ കൂടുതൽ കൊണ്ടാ ഇങ്ങനെയൊക്കെ പറയുന്നത്. നീ തപ്പായിട്ട് എടുക്കാതെ. ഇതേ നോക്ക് മോളെ, ഉനക്ക് എന്നെന്നെ ഹെൽപ്പ് വേണോ അത്രയും ഞാൻ செஞ்சு തരാം. ആ അർച്ചനെ, ഈ കേസ് സീരിയസ് ആയിട്ട് എടുത്ത് എത്രയും ശാന്തി കണ്ടുപിടിക്കാൻ നോക്ക്.
ശരി അച്ഛാ.
ഓക്കെ?
മോളെ, നീ അച്ഛനിടയ്ക്ക് അങ്ങനെ സംസാരിച്ചതുകൊണ്ട് ഞാൻ ഏതാവത് ചൊല്ലിരുന്ന തപ്പാ എടുത്തുக்க കൂടാது.
ഞാൻ അമ്മായിയെ തപ്പാ നനച്ചുപേനാ? വാ, എനിക്കൊരു ചായ ഇട്ടതാ, വാ.
தேவி,
என்னம்மா?
உங்க அண்ணன் எங்கடி? அவன்கிட்ட நூறு ரூபா வாங்கிட்டு போய் அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வா.
அம்மா, அண்ணன் வெளியே போயிருக்கு, இன்னும் வரலம்மா.
என்னைக்குதான் இந்த பையனுக்கு பொறுப்பு வருமோ தெரியலையே. சரி சரி, அண்ணாச்சி கடையில போய் கடன் சொல்லி பொருள்லாம் வாங்கிட்டு வா. உங்க அண்ணன் வந்தவொடனே காசை கொடுத்துடலாம்.
அம்மா, ஏற்கனவே வாங்கின பாக்கி இன்னும் கொடுக்கல. இப்ப போய் கேட்டா அண்ணாச்சி கண்டிப்பா தரமாட்டாரு.
எல்லாம் என் தலை எழுத்து. உன்னை நான் எப்படிதான் கரை சேர்க்க போறேனோ தெரியலையே.
அம்மா, போதும் போதும், புலம்ப ஆரம்பிச்சிடாத. அது அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் வந்தா எல்லாம் தானா நடக்கும். அது வரைக்கும் இப்படி புலம்புறதை விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையா இருமா.
என் புலம்பல் உனக்கு எப்படி தெரியும்? நான் கண்ணை மூடுறதுக்குள்ள உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆனா அது நடக்குமான்னு தெரியலையே. ஏற்கனவே உனக்கு கல்யாணம் வரைக்கும் போய் நின்னு போனதை நினைச்சா என் வயிறு இப்பவும் பத்திக்கிட்டு எரியுதுடி. டேய், எங்கடா போய் தொலைஞ்ச? உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
அம்மா, இப்போ என்ன நடந்து போச்சுன்னு ஊருக்கே கேட்குற மாதிரி கத்துற.
டேய், எங்கடா போய் ஊர் சுத்திட்டு வர சொல்லு.
அம்மா, ஆம்பளை வெளியில போறான்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். அது ஒவ்வொன்றுக்கும் விளக்க சொல்ல முடியாது.
டேய், கேட்டதுக்கு பதில் சொல்லுடா, எங்க போயிட்டு வர?
ஒரு ஆட்டோ ஒன்று சேல்ஸ்க்கு வந்துச்சு, பேசி முடிச்சா ஏதோ கம்சம் கிடைக்கும் போனேன். அது என்னடானா முடியவே இல்லை.
டேய், உனக்கு எப்பதாண்டா பொறுப்பு வரும்? வீட்ல ஆக்கி போடுறதுக்கு அரிசி பருப்பு எதுவுமே இல்ல. நீ எதுவும் வாங்கி கொடுக்கறது இல்ல. பணமா கொடுப்பேன்னு பார்த்தா அதுவும் இல்ல. ஆமா, ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிற பணத்தை என்னடா பண்ற?
அம்மா, கொஞ்ச நாளா சவாரியே சரியில்லை, வாங்குறது விட்டு பெட்ரோல் கரெக்டாக போகுது, அப்புறம் எப்படிம்மா நான் கொடுக்குறது?
இத பாருடா, வீட்ல வயசுக்கு வந்த பொண்ணு ஒருத்தி இருக்கா. அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பாக்கணும்னு உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடா?
அம்மா, இப்ப நாம இருக்கிற நிலைமையில எனக்கு கல்யாணம் ரொம்ப அவசியமா?
ஏய், நீ சும்மா இருடி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. டேய், நீ சொல்லுடா, என்னடா பண்ண போற? இன்னைக்கு தேவிய பொண்ணு பார்க்க வர போறாங்க.
அம்மா, தேவின்னு ஒருத்தர் கண்டிப்பாக பிறந்திருப்பாம்மா, அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறான். நீ எதுக்கு வீணா கவலைப்படுற? வரவெல்லாம் தேவிக்கு பிடிச்சிருமாண்ணா?
நான் சொல்றது உனக்கு இப்ப புரியாதுடா.
ஓ அம்மா, கால் நோய் நோயின்னு கரைச்சி கொட்டாதம்மா, சவாரிக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். சும்மா தோண தோண தோணு டெய்லி.
வீட்டுக்கு சம்பாதிச்சு குடுக்கறவன் கூட இப்படி எல்லாம் பேச மாட்டான். இவன் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம பேசுறானே, கடவுளே. சரி சரி தேவி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரமாச்சு, நீ போய் சீக்கிரம் ரெடியாகு.
என்னம்மா பழசெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? ஏற்கனவே ஒருத்தனை மனசுல நினைச்சுக்கிட்டு இப்ப வேற ஒருத்தனுக்கு எப்படிம்மா கழுத்து நீட்ட முடியும்?
ஏய், என்னடி சொல்ற? அதான் நடக்கலல்ல, அப்புறம் என்னடி அத பத்தி பேசிக்கிட்டு? சொல்றத செய், வா வாடினா.
வாங்க மேடம், நமஸ்காரம்.
എന്താ സാർ, നിങ്ങൾ എന്നെ ഇങ്ങ എതിർപ്പാക്കവേ ഇല്ലല്ലേ? വേറെ ഒന്നുമില്ല സാർ, നിങ്ങളുടെ ടൈം കുറച്ചു നേരം എங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். சின்ன விசாரணை. നിങ്ങൾക്കൊന്നും പ്രോബ്ലം ഇല്ലല്ലേ?
പ്രോബ്ലം എന്നാ മേഡം, നിങ്ങൾ പോലീസ് ഓഫീസർ, നീങ്ക சொல்லுന്നത് ഞാൻ കേൾക്കണമല്ലോ.
பரவாயில்லையே, எல்லா காரியமும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ഞാനും പഠിച്ചിട്ട് ബിസിനസ് പണിട്ട് தான் இருக்கேன் மேடம். എങ്ങനെ എനിക്ക് தெரியாம இருக்கும்?
கரெக்ட். கன்ஃபர்மா உங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு தான் உங்களை விசாரணை பண்ண வந்தேன். ஆமா, നിങ്ങളുടെ വീട്ടിലെ വാച്ച്മാനെ എന്തിനാ കൊല பண்ணி തോട്ടത്തിൽ புதைச்சீங்க?
എന്താ, எதுக்காக நான் அவரை கொலை பண்ணணும்?
அது உங்களுக்கு தான் தெரியும். നിങ്ങൾ കൊല ചെയ്ത് പുതയ്ക്കാതെ എങ്ങനെ ഉങ്ക വാച്ച്മാനോட ബോഡി തോട്ടத்துக்குள்ள வந்தது?
உண்மை எனக்கு தெரியாத மேடம். நான் இங்க வந்து தங்குறதே இல்லை. கௌதവും சாந்தியும் ஒரு நாள் ഇവിടെ താമസിച്ചു. എന്നാ നടന്നിருച്ചെന്ന് தெரியல. எனக்கு ஃபோன் பண்ணி வாட்ச்மேன் சரியில்லை அது இதுന്നൊക്കെ പറഞ്ഞിട്ട് ഇവിടുന്ന് പോയി മേഡം.
നിങ്ങൾ പറയുന്നത് എന്നാல നമ്പവേ முடியலையே. നിങ്ങളുടെ ഫ്രണ്ടും അവരുടെ വൈഫും ഇവിടുന്ന് கிளம்பி போயிருக்காங்க. என்னமோ நடந்திருக்கு. എനിക്കെന്തോ ഉങ്ക മേലെയാണ് സന്ദേഹം അധികമാ இருக்கு.
സന്ദേഹപ്പെടുന്ന ഒന്നും നിങ്ങൾക്ക് പുതുസല്ലേ മേഡം?
കാരണമില്ലാതെ நாங்க யாரு மேலேயும் சந்தேகப்பட மாட்டோம் மிஸ்டர். നിങ്ങളാണ് വാച്ച്മാനെ വെച്ച് അവരെ മിരട്ടിനീങ്ങളാമേ.
நான் எதுக்கு மேடம் ஆளை வச்சு அவരെ மிரட்டணும்?
அதை ഞാൻ കണ്ടുപിടിச்சுக்கிறேன். முதல்ல என் கையில ஏதாவது ஆதாரம் சிக்கட்டும், அப்புறம் ശരി. ഞാൻ എപ്പോ വിചാരണയ്ക്ക് വിളിച്ചാലും വന്നേക്കണം, എങ്ങും പോകരുത്, മനസ്സിലായോ?
தப்பு பண்ணவன் தான் மேடம் പേടിക്കണം. ഞാൻ തപ്പ് பண்ணலே மேடம். நான் எதுக்கு പേടിക്കണം? നിങ്ങൾ എപ്പോ വിളിച്ചാലും ഞാൻ ധാരാളമാ വിசாരണയ്ക്ക് വരാം.